ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது பெங்களூர் சிட்டிக்குள்ளே, அதாவது பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இப்படி ஒரு திருவிழா அப்படின்ட்டு ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருந்தேன். அவங்க ஒரு வினோதமாக செஞ்சுட்டு இருந்தாங்க. என்னடான்னு உள்ள போய் பார்த்த மாதிரி தெரிஞ்சது. நல்லா ஒரு தீப்பந்தம் கொளுத்தி வச்சிருந்தாங்க பாருங்க, நல்லா கையில் தூக்கி பிடிச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த குட்டி பொண்ணு பாருங்க, அவங்க அப்பா பாருங்க தூக்கி தோள் வச்சிருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக நல்லா இருக்கு பாருங்க. அங்கே ட்ரம்ஸ் வாசிக்கிறாங்க, அந்த அளவுக்கு பாருங்க கையில் எவ்வளோ க்யூட்டாக வாசிருக்கு பாருங்க. நான் கடைசி வரைக்கும் பார்த்துட்டே இருந்தேன். அந்த பொண்ணு இந்த கீழே வந்து சின்ன அந்த குட்டி பொண்ணை பார்த்துட்டே இருந்தேன். கொஞ்சம் அழகாக அந்த ட்ரம்ஸ் எவ்வளோ வாசிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு கரெக்டாக அது கையை சொல்லிட்டு வச்சுக்கோங்க ஆட்டிட்டு நல்லா டான்ஸ் போட்டு இருந்தது. இங்கே பாருங்க, சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது பார்த்தா வச்சுக்கோங்க வினோதமாக பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர் சிட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே ஒரு கோயில் விசேஷங்கிறது ஒரு வினோத முறையில் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்க, ஒரு தீப்பந்தம், ரெண்டு தீப்பந்தம் பார்த்தீங்கன்னா கையில் தூக்கிக்கிட்டு என்ன சொல்றது, மேலே வானத்தை நோக்கி கீழே வரைக்கும் அப்படியே இது பண்ணிட்டு இருந்தாங்க. அது என்ன ரீசனுக்காக அப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா எனக்கு சரியா தெரியல. ஆனால் பட் நானும் கொஞ்சம் என்னன்னா இங்கே ஒரு கோயில் வினோதமாக இருக்கு அப்படின்ட்டு வேடிக்கை பார்த்தேன், வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ட்ரம்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தது, வேற லெவலாக அடிச்சிட்டு இருந்தாங்க. அது பர்ஃபார்மன்ஸ் வந்து செம்மையாக இருந்தது. லாஸ்ட்டாக ஒரு டூ மினிட் அதை நீங்கள் கேட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். கிட்டத்தட்ட அது அந்த ட்ரம்ஸ் மியூசிக்லாம் எப்படி இருந்தது மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே அந்த அருள் வாக்கு வந்துருச்சு. இந்த ட்ரம்ஸுக்கும் சரி, அங்கே சாமியை அழைக்கும் போதும் சரி, அங்கே இல்லை ரெண்டு பேர்த்துக்கு அந்த சாமியார் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த பூசாரிக்கு அவர் சொல்கிறது அருள் வந்துருச்சு. அருள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லா ஒரு கோல் எடுத்துட்டாங்க. கோல் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸ் சொல்றதுன்னா வச்சுக்கோங்க, அவங்களே அடிச்சுட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து வெறித்தனமாக துரத்துனாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஆர்வத்தோடன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை நோக்கி நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோலாம் நிறைய பேர் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்க, வேற லெவலில் இருந்துச்சு. அது பார்க்கும்போது அந்த கோயில் பார்த்தீங்கன்னா சின்னூண்டு, அதாவது சின்ன கோயில் தாங்க, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. ஆனால் அந்த சின்ன கோயிலுக்கு எக்கச்சக்கமான ஜனங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கூ அப்படி சொல்றது குமிஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்தது. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த சாமியை நான் பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்கவே முடியலைங்க. அது பார்த்தீங்கன்னா கண்ணு கட்ட வரைக்கும் பூரா ஜ தலை மட்டும் தான் தெரியுது, அந்த மக்களுடைய தலை மட்டும் தான் தெரியுது. அந்த நான் சாமியை கட்டு பார்க்கவே முடியல. கண்டிப்பாக ஒரு டைமாவது பார்த்துக்கணும்னு நானும் எட்டி எட்டி பார்க்குறேன். அந்த கூட்டத்துக்குள்ளே போனால் ஒன்றும் முடியலைங்க. அது அது மட்டும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம தமிழ்காரன் தான் கூட பிரச்சனை இல்லை, ஏதோ ஒன்று நவுரா இருக்கிறோன்னு சொல்லி ஏதோ உள்ளே போய் சாமியாரை பார்க்கலாம். நாம வந்து கர்நாடகா வந்து உள்ள நுழைஞ்சதுனால வச்சுக்கோங்களேன், அவங்க பேசுகிற பாஷையும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நம்ம அவங்க வழி விடுன்னு சொல்கிறதுக்கு என்ன சொல்கிறதுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. சரி நம்ம உள்ளே போனால் நமக்கு எதுக்கு ரிஸ்க்கு, நாமளே வந்து ஸ்ட்ரைட் விட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஓரமாக நிச்சு அப்படியே வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அங்கே என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு அப்படி கொஞ்சம் வேடி பார்த்தா மிச்சங்க பாருங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ச பூசாரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மேலே வானத்தை நோக்கி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த ஆத்திலாம் எடுத்துட்டு இருந்தாங்க கற்பூரம் பற்ற வச்சிருந்து. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா இந்த இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வச்சுக்கோங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நல்லா அந்த அன்னதானம்லாம் போட்டிருந்தாங்க, சிறப்பாக போட்டிருந்தாங்க, செம்மையாக இருந்தது அன்னதானம்லாம். சரி வேற லெவலாக இருந்தது அன்னதானம்லாம். இங்கே பாருங்க, செம்ம டான்ஸுங்க. ஆனால் இந்த டான்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த குட்டி பொண்ணு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தது. ஆனால் கவர் பண்ண முடியல என்னால். ஆனால் இங்கே கவர் பண்ணால் அங்கே கவர் பண்ண சரியாக கவர் பண்ண முடியல. ஆனால் செம்மையாக அந்த டான்ஸ் ஆடிட்டு இருந்தது. கரெக்டாக அவங்க அப்பா ஒன்று முன்னாடி பார்த்துருப்பீங்க, நல்லா சோல்ட்டு மலை வச்சிருந்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்தது. அதை தான் பார்த்து நான் ரசிச்சுட்டு இருந்தேன். இதை பார்த்தேன்னா இல்லையா தெரியல, அது நல்லாவே பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இங்கே பாருங்க, செம்மையாக இருந்தது. இந்த ஒரு இப்படி ஒரு திருவிழாவா அப்படிங்கிற ரேஞ்சில் பயங்கரமாக அட்டகாசமாக இருந்தது.
நானும் ஒரு சொல்கிறது நல்லா ரசிச்சுட்டு இருந்தேன். அதில் ஆமாம் இந்த ட்ரம்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, என்ன அறியாமையே அப்படியே இந்த காலுக்கெல்லாம் அப்படியே ஆட ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் சும்மா ஒரு கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்ட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க அடிக்கிறாங்க பாருங்க, வேற அளவு அடிக்கிறாங்க. அங்கே பாருங்க சாமி வந்துச்சு நினைக்கிறேன். அங்கே பாருங்க ஒருத்தர் குட்டி இழுத்துட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே வந்து எல்லாத்துக்குமே அந்த ட்ரம்ஸ் அடிக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து மாலை போட்டாங்க. ஆனால் நம்ம ஊரில் அப்படி மாலை போடுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் பாருங்க அப்படியே அருள் வாக்கு வரும் பாருங்க சாமியாருக்கு. வேற லெவலுங்க. நானும் அப்படியே பயந்து போயிட்டேங்க. அப்படியே அப்படி கையில் ஒரு கோலை தூக்கிட்டாரு. அப்பா சாமி எல்லாத்தையும் அடிக்குதாங்க பாருங்க. அந்த குட்டி பொண்ணு வந்துச்சு பாருங்க, பாருங்க எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கு பாருங்க. பாருங்க எல்லாருமே அதை பார்த்தோன்னே கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. அது பாருங்க சாமி அருள்வாக்கு வந்துச்சு அவங்க பாருங்க. அப்பா இது பார்த்தோன்னே நல்லா தெரிச்சு ஓடிட்டாங்க. அந்த இடத்துல இருந்தாங்க பூரா அப்படியே பயங்கரமாக ஓடி போயிட்டாங்க. கோல் அப்படியே அடிக்கிறது தான் வராங்க நினைக்கிறேன் நானே. சாமி இங்கே பக்கத்துல இருந்தால் என்னெல்லாம் அடி சொல்றது போட்டுருவாங்க அப்படின்ட்டு நானும் கொஞ்சம் அளவுக்கு ஓரம் போய் ஒதுங்கிட்டேன். அந்த ட்ரம்ஸு வாசிக்க வாசிக்க அந்த சாமி வேற லெவலில் செம்ம இதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்ஸுக்கும் அதுக்கும் ஒரு எது சொல்றதுன்னா ஒரு கெமிஸ்ட்ரி ஏதோ ஒர்க் ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சரியான டான்ஸுங்க, வேற லெவலாக இருந்தது. அங்கே பாருங்க ஆடிட்டே இருக்கிறாங்க பார்த்தீங்களா. உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா. அடுத்து இன்னும் இன்னொரு சாமி பாருங்க, இன்னொரு சாமி வந்து பாருங்க, ரெண்டு சாமி பாருங்க. உங்களுக்கு ஆப்போசிட் பாருங்க, முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் பாருங்க. பாருங்க பின்னாடி பின்னாடி பாருங்க. ஆனால் அந்த அவங்க ஆடுற அந்த டான்ஸுக்கும் இவங்க அந்த வாசிக்கிற ட்ரம்ஸுக்கும் செம்மையாக இருந்தது. நடனம் வேற லெவலாக இருந்தது. நீங்கள் லாஸ்ட்டாக ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க தோத்தி அமரு அமரு அமருங்க பா பயங்கரமா இருந்துச்சு. நானும் இதை அடி போட்டுவாங்கன்னு நினச்சிட்டேன். அங்கே பாருங்க உடத்திட்டு அங்கே பாருங்க மக்களை, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க கோல் அமரு அங்கே அடி அங்கே அங்கே பாருங்க. பா சாமி எவ்வளோ பாருங்க ஆக்ரோஷம் பாருங்க. இந்த மாதிரி ஒரு இப்போதாங்க பார்க்குறேன். அங்கே பாருங்க வேப்பந்தழை சாப்பிட்றது அங்கே பாருங்க, அங்கே பாருங்க கோழி வெளுக்கிறது அங்கே பாருங்க. இப்படிலாம் எப்படி சொல்றதுன்னா உங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் ஒரு ஆக்ரோஷமான ஒரு சாமி வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத மக்கள் கமாஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த டான்ஸ் ஒரு வித்தியாசமான ஒரு டான்ஸ், செம்மையாக இருந்தது. பேலோட இருந்தது ஜாலியாக நானே அப்படியே ரசிச்சுட்டு அவங்க ஆடுறதுக்கும் இவங்க ஆடுறதுக்கும் செம்மையாக இருந்தது. எங்கே பாருங்க அந்த வேப்பந்தழை எப்படி சாப்பிட்றாங்கன்னு தெரியல. நாம சொல்றது அந்த பல்லு குச்சி வளர்க்குறதே கசக்கும். ஆனால் அவங்க எப்படி அந்த வேப்பந்தழை சாப்பிட்டுக்கிறாங்கன்னு தெரியல. அங்கே பாருங்க பா வேற லெவலுங்க. இதை நினைக்கும் போதே கண்டிப்பாக இந்த விஞ்ஞான உலகத்தில் இந்த மாதிரி என்ன சொல்லுவாங்க சாமியெல்லாம் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரூபத்தில் தான் நான் சாமியெல்லாம் பார்க்குறேன். அதான் அப்போ தான் அந்த சில விஷயங்கள், அதாவது சாமியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் வந்துட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காம சொல்லுங்க பார்ப்போம். யார் யார் கரெக்டான சொல்கிறீங்களா பார்க்கலாம். ஆனால் ஜாலியாக இருந்ததுங்க அவங்க போடுற டான்ஸு, இந்த ட்ரம்ஸுக்கும் அங்கே உள்ள மக்கள் நிறைய பேர் அது சொல்கிற வியந்த பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆனால் இந்த கோலை தூக்கின்னு ஒடியாந்தது தான் எனக்கு வந்து ஹைலைட்டே சொல்கிற முடியும். எப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்க, பயந்துட்டு இருந்தேன். ஏன்னா தெரிச்சு அவ்வளோதான் அடி விழ போகிற அப்படின்ட்டு நானும் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தேன். எப்படியோ ஒன்று த தப்பிச்சிட்டாங்க அங்கே, அடி எதுவும் விழல. இந்த லாஸ்ட் இப்போ ஒரு நீங்கள் அந்த தேர்ட்டி மினிட்ஸில் கரெக்டாக ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் அந்த மியூசிக்கும் அந்த ட்ரம்ஸும் அந்த டான்ஸும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள் பார்ப்போம்.